ஆலங்குளத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அம்பேத்கர் நினைவு தினம் அனுசரிப்பு. சட்ட மாமேதை அம்பேத்கரின் அறுபத்தி ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தென்காசி கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார் தலைமை தாங்கினார். மாவட்ட அமைப்பாளர் பாக்கியராஜ் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்பேத்கர் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி பாலு, திராவிடர் கழகம் நகரச் செயலாளர் பெரியார் குமார், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில் வேல் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெற்கு ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், வடக்கு ஒன்றியம் அன்பழகன், கீழப்பாவூர் ஒன்றியம் பாபு வாசன், ஒன்றிய பொறுப்பாளர் வழக்கறிஞர் மோகன், மாவட்ட நிர்வாகி ஐயனார்குளம் மாடசாமி, முகாம் செயலாளர்கள் மருதமுத்தூர் இசைராஜா, கல்நீர்குளம் மாரியப்பன், சுரண்டை அருண்குமார் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சி முக்கிய நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ரெட்டமலை சீனிவாசனாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.